So welcome to SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ ரா ரிவ்யூ போடலன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ராவையே பார்க்கல. ஸோ இனிமேல் தான் ராவை பார்க்கணும். ஸோ அதனால தான் சரி இந்த இப்போ காலையில் ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லி, ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸாக எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸ் தெரிய வந்திருக்கு. அதாவது ஜெஸ்ஸி வெண்டூரா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக போகிறாரு. ஸோ அந்த ஈவெண்ட்டை முழுசுமே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி பண்ண போகிறார் அப்படிங்கிறத அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ WWE confirm பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2024 நடந்த பெஸ்ட்டு ரைவல்ரி எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் நம்பர் 1 இடத்த இந்த ஃபியூடு தான்ப்பா நம்பர் 1, வேறு எல்லாமே இதுக்கு கால் தூசி கூட வராது அப்படிங்கிற மாரி கொடுத்துருக்குறாங்க. So number 1 rivalry of the இயருக்கான இதை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் சிஎம் பங்குக்கு தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிஎம் பங்கு விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கு நடந்த ஃபியூடு தான் இந்த வருஷத்துக்கான பெஸ்ட்டு ஃபியூடு, அதாவது நம்பர் 1 இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது உண்மை தான். நீங்கள் எத்தனை பேர் டிசர்வ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்டில் தட்டி விடுங்க. நான் கண்டிப்பாக டிசர்வ் பண்ணுறேன். ஏன்னா அந்த லெவலுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஸ்டோரி லைன் மக்களை எந்த ஒரு மேட்ச்லேயுமே பார்த்தீங்கன்னா மூஞ்சி சுளிக்க வைக்கல. தரமாக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இதை ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். டபிள்யூடபிள்யூவும் டபிள்யூ டிகேவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்கிறாங்களாம். என்ன ப்ரோ டபிள்யூடபிள்யூ சரி டிகேஓ ஏன் இழுக்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் நம்ம வின்ஸ் மெக்மேன் தான் அவரோட 51% ஷேரையும் பார்த்தீங்கன்னா டிகேஓக்கு வித்துட்டாரு. இப்போ டிகேஓக்கே கீழே தான் டபிள்யூடபிள்யூ இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the partner தான். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலையும் கலந்துக்கிடுவாங்க. அவங்களோட முடிவு மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா நடக்கும். ஏன்னா அவங்க தான் ஒரு எக்ஸ்ட்ரா 1% ஷேரை எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிகேஓ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐடியா பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூக்கு சொல்லியிருக்கிறாங்களாம், இந்த பிளான் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ தான் ரெசல்மேனியா வந்து 2 நாள் நடக்குதுல, ரெசல்மேனியா டே 1, ரெசல்மேனியா டே 2ன்னு. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் தோல்வி அடையல, இந்த பிளான் சக்ஸஸ் தானே போயிட்டுருக்கு. 2 நாள் நல்லபடியாக நம்ம ப்ராஃபிட் எக்ஸ்ட்ரா பார்க்க தானே செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த இப்போதைக்கு சில பேப்பரிஸ் ஒரு நாலு பேப்பரியோ பார்த்தீங்கன்னா 2 நாளாக ரெசில்மேனியா மாரி 2 நாள் நடத்துறதுக்கு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாரி பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அந்த பேப்பரி எதெல்லாம்னா Royal Rumble, Survivor Series, Elimination Chamber, Money in the Bank. So இந்த நாலு பேப்பரியுமே பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா மாரி 2 நாள், டே 1 டே 2ன்னு சொல்லி 2 நாள் பார்த்தீங்கன்னா நடத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்த நாலு பேப்பருமே ரொம்ப முக்கியம். ராயல் ரம்பிள், எலிமினேஷன் சேம்பர் ரெசில்மேனியாவுக்கு ரொம்ப முக்கியம். சர்வைவர் சீரிஸ் சொல்லவே தேவையில்ல. ஒரு ஃபியூடாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பீச்சு விடக்கூடிய பெரிய மணி த பேங்க் நம்ம என்னத்தை சொல்ல. ஸோ அந்த ரெண்டு இதை வச்சு பெட்டியை வச்சுட்டு அவனுங்க பண்ணுற அட்டகாசம். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு நாலு பேப்பரிவை ஸோ 2 நாளாக நடத்த போகிறாங்களாம். ஸோ நடத்த போகிறாங்கன்னு சொல்லலை, ஸோ அதுக்கான பிளானை போட்டுட்டு இருக்கிறாங்களாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த நாலு பேப்பரியும் 2 நாள் நடந்தனா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக நம்மளோட ஒய்ஸ்மேன் பால் ஹேமனை பற்றி தான். அதாவது பால் ஹேமனோட காய்ஸ் நம்மளோட சிஎம் இந்த ரோமன் ரெயின்ஸ், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராக் லெஸ்னர். ஸோ இவங்க மூணு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா அதே கேட்டால் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறாரு. ஸோ நிறைய பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு யாரும் நல்லபடியாக இருந்தாங்கன்னு சொல்லி ஸோ உங்களோடக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஒரு லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு, எக்ஸைட்டாக பால் ஹேமன் இவங்க கூட எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்மளோட சிஎம்முக்கு கிட்ட 450 நாள் கிட்ட பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதுமாரி பிராக் லெஸ்னர் கிட்ட கிட்டத்தட்ட 3830 நாள் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதுமாரி ரோமன் ரெயின்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1400 நாட்களுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதிக நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் கூட தான் வேலை பார்த்துருக்காரு. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ஒய்ஸ்மேனாக இருந்தது தான். ஸோ உங்களுக்கு யாரு கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒய்ஸ்மேனாக இருந்தது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக ஃபியூச்சர் ஃபியூடு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு அடி விதையை போட்டு விட்டுறாரு நம்மளுடைய சிலா ஃபட்டு. ஸோ சிலா ஃபட்டுவை ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம WWEல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு நம்மளுடைய சிலா ஃபட்டு ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் சோலோவை பற்றி பேசியிருக்கிறாரு, ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. சோலோ வந்து என்னோட அப்பாவோட மூவ்ஸாக ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ மொதல் நம்ம WWEல நம்ம பார்த்துட்டு இருந்ததே பார்த்தீங்கன்னா இவரு ஸோ நம்ம உமாகாவை மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அப்படி உமாகாவை அடையாளப்படுத்தி தான் சோலோ சிக்கோவா ஒரு 2.0 வெர்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். ஸோ இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. எங்கள் அப்பா நான் தான் மகன். ஸோ எங்கள் அப்பாவோட மூவை பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கோவை யூஸ் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி சிலா ஃபட்டுவும் இந்த பிளட் லைன் ஸ்டோரிக்குள்ள லைனுக்குள்ளே வந்தாருன்னா இந்த ஒரு செக்மெண்ட், அதாவது இந்த ஒரு இன்டர்வியூவில் இந்த ஒரு இதை வச்சு ஸோ ஓஜி பிளட் லைன் கூட சேருவார் அப்படிங்கிற மாரி தான் தோணுது. ஸோ கண்டிப்பாக நம்ம சிலா ஃபட்டுவை நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா WWEல எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி மட்டும் அவர் உள்ளே இருந்தாருன்னா நம்ம சிலா ஃபட்டுக்கும் சோலோ சிக்காவைக்குமான ஒரு காம்போ இது இது காம்படிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும், காம்பினேஷன் நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு பேர்த்தமும் இந்த மூவ்ஸு, அதுவும் இவங்கள வேறு பகை வேற இருக்கா, எங்கள் அப்பாவோட மூவ் வேறு இவன் யூஸ் பண்ணுறது என்ன பிடிக்கலன்னு வேறு சொல்லிட்டாரா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூடு தரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த அப்டேட்டும் நம்மளுடைய சோலா சிக்கோவை பற்றி தான். ஸோ இந்த அப்டேட்டு கொடுத்தது வேற யாரால, சோலா சிக்கோவோட அப்பாவான ரிக்கிஷி தான். ஸோ அதாவது அவரும் நம்ம சிலாஃபட்டோ மாதிரி ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம சோலா சிக்கோவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா திறமை இருக்குது. ஸோ அவன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2025 முடியறதுக்குள்ள WWE world heavy சாம்பியனா, undisputed champion ஆவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதை WWE பண்ணுறாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திறமை இருக்குன்னா திறமை இல்லைன்னு சொல்லலை, தரமான ஒரு ரெஸ்லர் தான். ஸோ இவரும் அடுத்த வருஷம் இந்த ஜனவரியிலேருந்து டிசம்பருக்குள்ளே இந்த 2025க்குள்ளே ஸோ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி அவரோட அப்பா ஆசையை தெரிவிச்சிருக்கிறாரு. இது நடக்காதான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இன்னொரு குறிப்பிட தகுந்த விஷயம் என்னென்னா, அதே அப்பா தான் ஜேஓசோ பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல், அதாவது ஒரு சிங்கிள் டைட்டிலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டார். அது கண்டிப்பாக நடந்துருச்சு. ஸோ அதேமாரி இது நடக்குதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்து என்ன? நம்ம சோலோ சிக்கோவா ஆசியா அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு விருப்பப்படுறீங்களான்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தி பென்டகன் ஜூனியர் தான். ஸோ பென்டகன் ஜூனியர் யார் பென்டகன்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். So Pentagon Junior and Rey Fenix பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல உள்ள டேக் டீம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூக்கு வராதாட்டு ரொம்ப நாள் ரூமர் போயிட்டு இருந்த நிலையில கடைசியாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நம்மளோட பென்டகன் ஜூனியர் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்தாச்சு. ஸோ பட் ரே ஃபினிக்ஸோட கான்ட்ராக்ட் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா அவரும் இன்னும் ஏடபிள்யூல தான் இருக்காரு. ஸோ அது வரைக்கும் சும்மா வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நாள ஸோ இப்போதைக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது ரீசன்ட் நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா கார்மெலோ ஹைஸ் எனக்கு ஒரு ஆப்பனண்ட் வேணா நான் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டாரு. ஸோ அதுக்கு நம்மளுடைய ஸ்மாக் டவுன் ஜென்ரல் மேனேஜர் நிக்காலிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அடுத்த வாரம் உனக்கு ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனன்ட் தரேன், ஸோ நீ அவங்க கூட ஃபைட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ இதனால நிறைய பேர் எக்ஸைட்மெண்ட் ஆகுறாங்க. ஸோ அது வந்து பென்டகன் ஜூனியராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. ட்விட்டர் ஹேண்டிலில் நம்மளோட இவர் கார்மெலோ ஹைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு பென்டகன் ஜூனியர். ஸோ இதனால ரொம்ப ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மேபி அது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாகவே ஆயிருக்கலாம். ஸோ பென்டகன் ஜூனியர் கண்டிப்பாக வரக்கூடிய ஸ்மாக்டவுனோட அவர் WWE debut கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இதை பற்றி பாருன்னா ஒரு ஹார்ட் டச்சிங் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான். அதாவது நம்ம ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூர் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் 2025 வரைக்கும் தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா அவர் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா. ஸோ இதுக்கான ஒரு ரிட்டர்ன், அதாவது நம்மளோட WWE அஃபிஷியலாக எலிமினேஷன் சேம்பரில் உள்ள போஸ்டரில் நம்ம ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு ஷோவாகவே. அதுக்கு முன்னே ஜான்சனாக வருவார்.
பட் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் அவருக்கு ஒரு மேட்ச் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் ஜான்சன் அவரோட ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு. ஸோ டொர்னாடோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ என்னோட ரிட்டைர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அறிவிச்சிட்டேன். ஸோ என்னோட லாஸ்ட் டைம் இதுதான். ஸோ நான் என்னோட லாஸ்ட் டைமாக உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிடுறதுல ரொம்ப ரொம்ப ஆவலுடன் சந்தோஷமாகவே இருக்கேன். ஸோ இதனால் என்ன பார்க்க வர்றாங்க பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா இதான் என்னோட லாஸ்ட் டைமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹார்ட் டச்சிங்காக ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா விட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம WWE Saturday main event நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஷோவாக தான் நடக்க போகுதான். ஸோ அந்த 2 மணி நேரத்தில் 3 மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதான். மொதல் மேட்சாக, ஸோ மொதல் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் மேட்ச் அதாவது கோடி ரோட்ஸ் விசஸ் கெவின் ஓன்ஸ்க்கான ஒரு அன்டிஸ்பியூட்டட் WWE championship match நடக்க போகுது. அடுத்ததாக லிவ் மார்கன் விசஸ் இயோ ஸ்கைக்கான உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக குந்தர் விசஸ் ஃபின் பேலர். அது நேற்று வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தது. ஆனால் இன்னைக்கு நடந்த ரால ஸோ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்டர் ஆட் ஆயிருக்காரு. குந்தர் விசஸ் ஃபின் பேலர் விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச். இந்த 3 மேட்சும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. சாம்பியன்ஷிப் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இதெல்லாம் மேக்ஸிமம் இந்த 3 மேட்ச்லையுமே சாம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சாரி கைஸ், இன்னொரு மேட்சும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஸோ கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி சாமி சேன் விசஸ் ட்ரூ மைக்கின்டருக்கான மேட்சும் சாட்டர்டே நைட் ஈவெண்ட்ல நடக்க போகுது. அதான் மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுனோட வியூவர்ஷிப் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கு முந்தின வாரம் நடந்த ஸ்மாக் டவுனோட வியூவர்ஷிப் எவ்வளோன்னா 1.494 மில்லியன் வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதே இது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 0.40 மில்லியன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா, அதாவது 1.41 மில்லியன் வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட போன வாரத்தை கம்பேர் பண்ண நேரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 0.40% பார்த்தீங்கன்னா அதிகமாகிருக்கு.